மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
என்னண்ணே ரிஹர்சல் பாக்குறீங்களா?
ரிஹர்சலா? எதுக்கு?
இல்ல ஒருவேளை உங்களுக்கு அரெஸ்ட் வாரண்ட் வந்துருச்சோ என்னமோ, கம்பி எண்ணத்துக்கு ரிஹர்சல் பாக்குறீங்களோன்னு நினைச்சேன்.
என்னப்பா எப்ப பாரு அரெஸ்ட் வாரண்ட்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்க.
இல்லன்னா உங்களுக்கு நெருங்கினவங்க எல்லாம் உள்ள இருக்காங்க, நீங்க போய் கம்பெனி கொடுக்க வேண்டாமா அதுக்கு சொன்னேன்.
எங்களையே சொல்லிக்கிட்டு இருக்கியே, இங்க மட்டும் ஊழல் நடக்கலையா?
எங்க அமெரிக்கால ஊழலா?
ஆமா, அந்த பிரிட்ஜை பார்.
அண்ணே அந்த பிரிட்ஜில் என்ன ஊழல்ங்கிறீங்க?
அதுல நூறு தூண் கட்டணும்ப்பா, தொண்ணூறு தானே கட்டியிருக்காங்க.
ஆ, பத்து பர்சன்ட் ஊழல்.
ஆ,
ஆனா நம்ம ஊர்ல நூறு பர்சன்ட் ஊழல் நடக்குதே, உங்களுக்கு தெரியுமா?
நூறு பர்சன்ட் ஊழலா? எப்படி?
அதான் அமெரிக்காலையும் ஊழல் இருக்கு, நம்ம ஊர்லயும் ஊழல் இருக்குது. ஆனா இங்க எப்படின்னா, அந்த பிரிட்ஜு கட்டணும்னா பிரிட்ஜை கட்டிட்டு பாக்கி இருக்கிற பணத்தை பிரிச்சுப்பாங்க. நம்ம ஊர்ல எப்படின்னா பணத்தை பிரிச்சுக்கிட்டு பாக்கி இருந்தா பிரிட்ஜு கட்டுவீங்க.
எப்படி? தம்பி ஆளை விடு நீ.
போங்க, பின்னாடியே வருது சிபிஐ.
கையில தான்.
அது இல்லம்மா, எப்படி எழுதுறது?
ஓ லா இவ் லவ்.
ம் லா யு வு.
அண்ணம்மாக்கா.
ஏய் பொன்னம்மாக்கா,
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பணியில? முதல்ல கிருஷ்ணனை கூப்பிடுங்க.
கிருஷ்ணா இப்பதான் வெளியே போனாரு.
நல்லதுதான்.
சும்மா
அம்மா என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
கிருஷ்ணன் இருந்தா சும்மா பேசிட்டு போலான்னு வந்தம்மா.
ஏன் எங்க கிட்ட பேச மாட்டீங்களா? என்ன வேலைன்னு மட்டும் சொல்லவே இல்ல.
இந்த ஏர்போர்ட்டு, ரயில்வே ஸ்டேஷன் இதெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன்.
கான்ட்ராக்டா? என்ன contract? What is that?
Sir எடுத்திருக்கிற கான்ட்ராக்ட் தெரியாதா? ஏர்போர்ட் டாய்லெட்லாம்
ஆ, நான் சொல்ல மாட்டேனா? இந்த டாய்ஸு, டீ, காஃபி அதெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கேன். ஆ
தாயினா பொம்மை இல்ல, பொம்மை கிட்டக்கு என்ன சம்பந்தம்?
அது இந்த ஊர்ல உன்னை காட்டி உன்னை விற்கிறதானம்மா வழக்கம்.
ம்
ஆஹா,
அப்போ சார் இல்லனா ஜனங்க படு திண்டாட்டம்னு சொல்லுங்க.
ம்
ஆமா ஆமா, நாரிடும்.
ம்,
சாருக்கு எவ்வளவு வருமானம் வரும்?
ஏகப்பட்ட சொத்து இருக்குமா, காரு பங்களாலாம் வச்சிருக்கிறாரு.
அப்பா வெயிட் பார்ட்டின்னு சொல்லுங்க.
வெயிட் பார்ட்டின்னு சொல்லுங்க.
இது யார் தெரியுமா?
ம்,
கிருஷ்ணன் கட்டிக்க போற பொண்ணு பொன்னம்மா.
மகாலட்சுமி மாதிரி இருக்குது. இதுக்கு போய் இந்த நிலமா வர வேணாம்.
டா, உனக்கேண்டா, ஏதோ வந்தோமா, அவங்க ஏதோ கொடுத்தாங்களா, சாப்பிட்டோமா, போனோமான்னு இருக்கணும். இதெல்லாம் வேணாம்.
என்னப்பா சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க? What you speaking?
செப்பா.
ஐயோ அம்மா, அது தெலுங்கு.
ஓ
அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க இந்தியாவிலேருந்து அமெரிக்கா வரைக்கும் வந்திருக்கீங்க. எதுக்கு? உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும்னு தானே?
கல்யாணம் பண்ணிக்கிட்டா போதுமா? காலத்துக்கு வாழ வேணாமா?
ஏய், அதை பத்தி உனக்கேன்? இந்த பார், அவன் ஏதோ ஒண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கான். இவங்க பாவம், இவங்களுக்கு அது தெரியாது. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, மனசோட வச்சுக்கோ. அதான்
என் மனசு கேட்கலையாப்பா?
அதான் ஏன்றேன். சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். டாக்டர் ஒன்று சொன்னாரே, அதை இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கணுமா அப்போ?
டாக்டர் சொன்ன சொன்னா போருமா? ஜோசியர் சொன்னா சொல்ல வேணாமா?
ஐயோ, அதை சொல்லாத, வேணாம்.
ஐயோ, நீங்க என்ன சொல்றீங்க, என்ன பேசுறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா, நீங்க ஒண்ணு நினைச்சீங்க, அவன் ஒண்ணு நினைச்சான்.
ம்,
மேல அவன் நினைக்கிறான் பாருங்க, அதுதான் நடக்கும். மொத்தத்துல பாவம் இந்த பொண்ணுக்கு விதி அவ்வளவுதான்.
கடவுளே, எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு.
அதானே எங்களுக்கு வேணாம்.
எனக்கு புரிஞ்சிருச்சு.
Very good. எதை யாருக்கிட்ட சொல்லக்கூடாதுன்றத இப்ப நீங்க கத்துக்கிட்டீங்க. இனிமே இந்த அமெரிக்காவில நீங்க பொழைச்சுக்குவீங்க.
ம்.
இத பாருங்க, இப்ப நாங்க இங்க வந்து எங்க மூலமா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுன்றத நீங்க கிருஷ்ணன் கிட்ட
சொல்ல மாட்டோம்.
சொல்ல மாட்டோம்.
அவ்வளவுதான். எங்களுக்கு அதாங்க வேணும்.
ஐயோ, என்னென்னமோ சொல்றீங்க.
அண்ணம்மாக்கா, அண்ணம்மாக்கா, பொன்னம்மாக்கா, ஓடியாருங்க.
பொன்னம்மாக்கா, அண்ணம்மாக்கா, பொன்னம்மாக்கா, ஓடி யாருங்க இந்த
இந்த நாட்டுல
ஐயோ.
நாட்டுல எங்க கதை நல்லாகுங்க.
எங்க